எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இப்போ சமீப காலமாக என்கிட்ட கேள்விக்கு பதிலாக இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆழ்மன பயிற்சிகள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆழ்மன பயிற்சிகள், ஈர்ப்பு விதி, பிரபஞ்ச விதிகள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். இது அத்தனை விஷயமும் எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதை சார்ந்தது. அதாவது இந்த மனம் எல்லா இந்த உலகத்தில் வந்து இத்தனை வருஷமாக இவ்வளோ மில்லியன் இயர்ஸாக வந்து இந்த உலகம் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மில்லியன் இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் வருஷமாக வந்து மனித இனம் தனியாக 2 lakh years almost. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரலாறு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5000 இயர்ஸ் கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு இதில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மனதை சார்ந்த, மனம் சார்ந்த நம்ம புராண இலக்கியங்கள் எடுத்து, புராண கால இலக்கியங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை புராணங்களை எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து இந்த மனதிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய சித்தர்கள், யோகிகள் இவங்க எல்லாருமே வந்து நம்ம மனித மனதை பற்றியும் அதனுடைய அசாத்தியமான சக்திகளை பற்றியும் அப்பப்போ பேசிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மெயின் கான்செப்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மனம், மனம் சார்ந்த, அடுத்தது மனம் உருவாக்கக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியம், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆன்மா, உடல் மனம் ஆன்மா, இதனுடைய இந்த ஒரு இணைப்பு தான். ஆனால் இப்போது சில பேர் வந்து இந்த வீடியோஸ் யூடியூப்லேயே கூட வந்து போட்டிருக்கிறாங்க போல இருக்குது. லைக் வந்து ஆழ்மன பயிற்சிகள் இல்லைன்னா வந்து இந்த சப்கான்ஷியஸ் ரிலேட்டடாக நம்ம சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷன்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து விஷுவலைசேஷன், இதெல்லாம் வந்து டஃப்பானது, இது வந்து நமக்கு சரியாக வேலை செய்கிறது கிடையாது, இல்லைனா வந்து அது நிரூபிக்கப்படாதது, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாதது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, சார் இது மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறாரு, இது வந்து சரியானதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னுடைய ஒப்பீனியன் தான் சொல்கிறேன். பட் என்னுடைய ஒப்பீனியன் பியூர்லி அதை வந்து இத்தனை வருஷ காலமாக என்னுடைய லைஃப்லேயே நான் வந்து அது அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கிறேன். இதெல்லாம் நிச்சயமாக ஏதோ ரெப்பிட்டேட்டிவாக வேர்ட்ஸை சொன்னோன்னா உடனே வந்து அது நமக்கு வாழ்க்கையில் நடந்துருமா அப்படின்லாம் நானும் கேள்வி எழுப்பின நாட்கள் இருக்குது. ஆனால் இது நான் மட்டும் கிடையாது, ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒன்றத்தை சொல்லிக் கொடுக்கணும், புதுசாக ஏதோ ஒரு ஃபேண்டசியை சொல்லிக் கொடுக்கணும், இது ஃபேண்டசிலாம் கிடையாது, ரியாலிட்டி. இதை பற்றி ஆராய்ச்சிகள் பல நூறு வருஷங்களாக வந்து போய்கிட்டு இருக்கு. எஸ்பெஷலி நியூ சயின்ஸ் அப்படின்ற ஒரு தனி ஒரு கிளையே இதுக்காக ஃபார்ம் ஆகிருக்குது. இந்த நியூ சயின்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா சயின்ஸையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் வந்து மெர்ஜ் பேரலாக பிரிட்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த பர்டிகுலர் ஏரியா ஆஃப் ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அறிவியல் அப்படிங்கிறது வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான் வந்து சிலதெல்லாம் நிரூபிக்க முடியும். ஆனால் இது வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் சில இடங்களில் எப்படி வந்து இந்த ஃபார்ம்லெஸ் டு ஃபார்ம் வந்துச்சு, இந்த பிரபஞ்சம் என்ன, இந்த யூனிவர்ஸ்னால் என்ன, இந்த யூனிவர்ஸில் நம்ம இந்த சோலார் சிஸ்டத்தை தாண்டி என்னென்ன இருக்குது இப்படின்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த particular studies, I means area of study, இந்த சயின்ஸ், நியூ சயின்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து நிச்சயமாக ஒரு விஷயத்தை சொல்லுது. ஆழ்மன பயிற்சிகள், ஆழ்மனம், அதாவது இந்த மனம்தான் எல்லாம். இது வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இந்த யோகிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் சொன்ன விஷயம் இங்கே வந்து நிற்குது. சரி, அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்க? சார் நீங்கள் வந்து ஆழ்மன பயிற்சிகள்னு சொல்கிறீங்க, அஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து வேலை செய்யும்னு நீங்கள் சொல்கிறீங்க, வேலை செய்யாதுன்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கம்பேரிசனையும் விட்டுட்டு உண்மையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இதை வந்து கடந்த ஒரு 2-3 வீடியோவில் நான் கண்டிப்பாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னா கன்ஃபியூஷன்ஸ் வந்துடுச்சுனாலே பிரபஞ்சத்து மேலே டவுட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சார் பிரபஞ்ச இயக்கங்கள் பற்றி வந்து டவுட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது இருக்குன்னு சொல்கிறதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு பதிலாக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் மறுபடியும் எடுத்து இந்த ஸ்டடீஸை, இதை பற்றிய ஆராய்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி இன்டர்நெட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் போய் கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துலையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். சரி, என்ன சொல்லுது சயின்ஸ், இந்த நியூ சயின்ஸ் என்ன சொல்லுது? நியூ பயாலஜி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் ப்ரூஸ் ஹெச் லிப்டன் எழுதின புக்கு இது, தி பயாலஜி ஆஃப் பிலீஃப். கண்டிப்பாக தமிழ் புத்தகம் இல்லை, இது வந்து தமிழாக்கம் பண்ணப்படலை, அதனால் கேட்காதீங்க. தி பயாலஜி ஆஃப் பிலீஃப். இந்த ப்ரூஸ் ஹெச் லிப்டன் அப்படிங்கிறவர் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்து பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய இந்த புக்கு ஒன்றத்தை எடுத்தீங்கனாலே இந்த கடந்த சில வருடங்களாக, சில நூற்றாண்டுகளாக என்னென்ன ஆராய்ச்சிலாம் வந்து இது ரிலேட்டடாக நடந்தது, மெயினாக கான்ஷியஸ்னஸ், நம்மளுடைய இந்த பிரக்ஞை, நம்மளுடைய உணர்வு, இது வந்து எப்படி வந்து எண்ணங்கள் வந்து எப்படி செயல்களாக பரிணமிக்கின்றன அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. ஆராய்ச்சி பண்ணப்பட்ட இதுக்கு முன்னாடி, இவருக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அங்கங்கே ரெஃபர் பண்ணுறாரு. அதாவது ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துக்கிட்டு இருந்தது. ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்னா வந்து டிஎன்ஏ, நம்மளுடைய டிஎன்ஏ தான் வந்து நம்மளுடைய இந்த உருவ அமைப்பு, நம்மளுடைய எல்லாத்துக்குமே அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 இயர்ஸ் பேக் இந்த ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் வந்து அப்போ வந்து ரொம்ப ஹைப்பில் இருந்தது. ஒரு டிஎன்ஏ வந்து நம்ம அப்போல்லாம் எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அந்த டிஎன்ஏல போயிட்டு சின்ன மாற்றங்கள் அமைச்சுன்னா குழந்தை இப்படி வேணும் அப்படி வேணும்னு கூட நம்மளால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ டிஎன்ஏ தான் வந்து நம்மளை வடிவமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் ப்ரூஸ் ஹெச் லிப்டன் அப்படிங்கிற இந்த சயின்டிஸ்ட் இவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இல்லை, அதாவது சயின்டிஸ்ட் ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1,50,000 டிஎன்ஏஸ் உள்ளே இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய உருவ அமைப்பாகட்டும் நம்மளுடைய பிஹேவியர் ஆகட்டும் இது எல்லாத்துக்கும் வந்து காரணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஆனால் ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவங்களால ஒரு 20,000 30,000 ஜீன்ஸை தாண்டி வந்து கண்டுபிடிக்க முடியல அவங்களால. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு இதை மேப் பண்ணிட்டேன்னா சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்கலை. அப்போ தான் வந்து இவருடைய ரிசர்ச்சில் இன்டென்சிவாக பார்க்கும்போது அவர் கண்டுபிடிச்ச விஷயம், நம்மளுடைய என்விரான்மெண்ட், நம்மளுடைய சூழல், இது நம்ம செல்களை பாதிக்குது, அது போயிட்டு நம்மளுடைய ஜீன்ஸ், டிஎன்ஏ இது எல்லாத்தையுமே பாதிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஸோ புக்கு பேரே பார்த்தீங்கன்னா தி பயாலஜி ஆஃப் பிலீஃப், நம்பிக்கை, எண்ணம், இதனுடைய பயாலஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது ஒரு சூழ்நிலை நம்மளை பாதிக்குது அப்படின்னா, சூழ்நிலையில் இது நீங்கள் நிறைய இப்போது ஆன்லைனில் சோஷியல் மீடியாலாம் பார்க்க முடியும், எப்படி போயிட்டு நம்மளுடைய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டு ஒரு செடியை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு செல்லை போயிட்டு ஒரு நெகட்டிவ், இப்போ இங்கேயே சொல்லுவாங்க, குழந்தை வந்து உள்ளே உருவாகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து தப்பான விஷயங்கள், இப்போ நெகட்டிவான விஷயங்கள் வந்து நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது போய் குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லி வச்ச விஷயங்கள். அதே மாதிரி தான் வந்து இவங்க சயின்டிஃபிக்காகவே வந்து இந்த ரிசர்ச்லாம் பண்ணுறாரு. இந்த ரிசர்ச்சில் எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எது நம்ம எண்ணங்களை வடிவமைக்க, எது வந்து இந்த எண்ணங்களை செயல்களாகவும் பொருள்களாகவும் கொண்டு போயிட்டு செய்ய வைக்கிது அப்படிங்கிறத வந்து இந்த ஆராய்ச்சியில் சொல்கிறார். ஸோ இந்த ஒரு புக்கை எடுத்து படிச்சு இதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறதுக்குலாம் இன்றைக்கி நேரம் இல்லை. இந்த ஒரு புக்கு மட்டுமே போதும். இது இப்போ ரீசெண்டாக வந்த புக். இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் அந்தந்த டைமில் வந்து ஆராய்ச்சி பண்ணவங்க சும்மா பண்ணலை. அந்த ஒரு ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்குது அப்படின்னாலே, இந்த ஹிப்னாட்டிசம் அதில் வந்து மேபி அவங்கவுங்களுக்கு இருந்த அந்த நேரத்தில் இருந்த level of thinking, level of அந்த நேரத்தில் கிடைச்ச ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இதை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சாங்களே ஒழிய, இதை தாண்டி முழு விழிப்பு நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்போவோ வந்து பெரியவங்க ஞானிகள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் அது ரிலேட்டடான விஷயம்தான். எல்லாத்தாலையுமே வந்து அறிவியல் பூர்வமாக வந்து எல்லாத்தையுமே வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. அதே நேரத்தில் பவர் ஆஃப் ரெப்பிட்டிஷன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல போய் ஒரு சின்ன ஒரு 2 பாட்டில் 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறாங்க. ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி, 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறாங்க. அதில் ஒரு கிளாஸில் வந்து பாசிட்டிவ் விஷயங்கள் மட்டும், பாசிட்டிவாக சொல்லக்கூடிய பாசிட்டிவ் உணர்வலைகள் இருக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து அங்கே சொல்கிறாங்க. இன்னொரு கிளாஸ் தண்ணி இருக்குது, அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வந்து நெகட்டிவ் உணர்வுகளை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி ஏற்படுத்துகிறப்போ 2 கிளாஸும் ஒரே சமச்சீரான ஒரு என்விரான்மெண்டல் தான் வைக்கிறாங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, ரெப்பிட்டேட்டிவாக சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த தண்ணி, அதாவது நெகட்டிவ் வார்த்தைகள் சொல்லப்பட்ட தண்ணி கண்டாமினேட், அதனுடைய திசு அமைப்புகள் மாற ஆரம்பிக்குது, கண்டாமினேட் ஆக ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி அதனுடைய அந்த தண்ணியினுடைய தன்மையே மாறுது. அதே இந்த பாசிட்டிவ் வார்த்தைகள் சொல்லப்பட்ட இந்த தண்ணி அது வந்து தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் வந்து பாலிஷ்டாக மாற ஆரம்பிக்குது. இது ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அப்போ இந்த பவர் ஆஃப் ரெப்பிட்டிஷன் எப்படி வந்து இது மாறுது? அந்த காலத்தில் நம்ம ஆட்களே வந்து இங்கே இந்தியாவில் வந்து மந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, மந்திரங்களை மறுபடியும் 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 உச்சாடனம் பண்ணணும், இந்த மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது எல்லாத்துக்குமே வந்து காரணங்கள் இருக்குது. நிரூபிக்கப்படலை அப்படின்றதுக்காக வந்து இது வந்து பொய்யாயிடாது. நிரூபிக்கப்படலைன்றதே கிடையாது. ஆக்சுவலாக நிரூபிச்சிருக்கிறாங்க நிறைய விஷயத்தை. நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளசிபோ நோசிபோ எஃபெக்ட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளசிபோ எஃபெக்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றிலாம் வந்து கண்டிப்பாக இந்த புக்கில் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இங்கிலீஷ் புக் உங்களால் வாசிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை வாங்கி படிங்க. எண்ணங்கள் வலிமையானது. இந்த எண்ணங்களுக்கு வந்து நம்ம வந்து உயிர் ஊட்டும் போது அந்த உணர்வலைகள் எங்கெங்கெல்லாம் எடுத்து செல்லப்படுதுன்னா, இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்னா எடுத்த உடனே அது ஏதோ இங்கே உள்ள இந்த இடத்துல இருக்குது அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறது கிடையாது. மனம் முழுமையானது. இந்த முழுமையான மனதை பற்றி நம்ம உணர்ந்து கொள்ளத்தான் வந்து அப்பப்போ அந்தந்த காலத்தில் வந்து தத்துவ ஞானிகள், வேதாந்தம் பேசுகிறவங்க, சித்தாந்தம் பேசுகிறவங்க, அதுக்கப்புறமா யோகிகள் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லெவல் ஆஃப் திங்கிங்லேயும் அவங்கவுங்க ஏரியாலையும் இதை பற்றி பேசி வந்திருக்காங்க. ஆனால் பேசப்பட்ட கருத்துக்கள் ஒன்று தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை எது சொல்லுவாங்க, இது எல்லா இடத்துலையுமே இருக்கும், உலகத்தில் எல்லா இடத்துலையுமே நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னோம்னா அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை விதைப்பதற்காக தான் எல்லா மத புத்தகங்களிலும் எல்லா தத்துவங்களிலும் இது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையோடு செய்யுங்கள், நம்பிக்கை நம்மை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் போது வந்து எப்படி இந்த நம்ம வந்து ஆழ்மன பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இதிலிருந்து எடுத்து ஒரு பயிற்சி முறையாக மாற்றினது மட்டும்தான். ஆக்சுவலாக பயிற்சிகள் எதுக்குமே பயிற்சிகளாக தனியாக செய்யணும்னு அவசியம் கிடையாது.
நம்ம என்ன பண்ணுறோம், இது நம்மளுடைய இருக்கக்கூடிய அந்த பேர்டன்ஸ் எல்லாம் என்ன இது பண்ணிட்டோம், ஓகே இதை நம்ம டே டு டே லைஃப்பில் இப்படி இன்டெகிரேட் பண்ண முடியாது, ஸோ அதனால் வந்து இதை சின்ன சின்ன பயிற்சிகளாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தீபக் சோப்ராவும் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கார் பல வருஷங்களாக வந்து. So we have to believe, we have to consciously. இந்த புக்கினுடைய நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே வந்து இந்த புக்கினுடைய அட்டப்படத்தில் பார்க்கும்போது என்னை ரொம்ப கவர்ந்தது, இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, unleashing the power of consciousness, matter and miracles. So நம்ம body it is having the capacity to heal itself. தமிழில் சொல்லணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கக்கூடிய, அதை வந்து சரிப்படுத்திக்கக்கூடிய தன்மை அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விலங்கினங்களுக்கும் அப்படிதான். அது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போதால் மருந்து போடுதா? அதை புரிந்து கொள்ளும் தன்மையில் நாம் ஜெயித்து விடுகிறோம். அங்கே தான் வந்து நம்ம எல்லாமே நிற்குது. ஸோ கேள்விக்கே அந்த இடத்துல இடம் இல்லை. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதா இல்லை வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் இது எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு மிகப்பெரிய அறிவியல் இருக்கிறது. அந்த அறிவியல் நம்மளுடைய சிற்றறிவுக்கு எட்டாத ஒரு அறிவியல். அந்த பேரறிவு, பிரபஞ்ச பேரறிவு அப்படின்னு நம்ம சொல்கிற அந்த விஷயம் நமக்கு பல விஷயங்களையும் நம் வாழ்வில் நடத்தி தரும். அந்த நம்பிக்கையோடு செயல்படுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ அதுவரை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் கொடுக்குற இந்த ஊக்கம்தான் என்னை மீண்டும் மீண்டும் வீடியோ செய்ய வைக்கிறது. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.